இந்த ஆட்சியே நல்லா தான் இருக்குது. ஏன்னு கேட்டானா இந்த ஆட்சியில் வந்து மக்களுக்கு அந்த அளவுக்கு எந்த தொந்தரவும் இல்லை.
சொல்லுங்கள்.
டிஎம்கே வரணும் மறுபடியும்.
காரணம்?
நல்லா இருக்குது ஆட்சி.
ஓ, எல்லாம் என்ன சொல்கிறாங்க மக்களுங்கெல்லாம் விஜய் வரணும்னு அப்படின்றாங்க.
ஆமாம்.
அவருக்கு அவசிக்கிற வரைக்கும் அவர் தான். அர்ப்பணம் பண்ணி பேரனுக்கு, அவர் பேரனுக்கு பேரன் ரெண்டாவது பள்ளிக்கு அப்படியே வந்துன்னு இருக்கும்.
ஃபேமிலி.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் தப்பு இல்லை, ஒன்றும் இல்லை.
இவர் வந்து ஒரு வருஷம் கூட நிறைவேறல, ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டு இருக்கிறாரு. விவசாயிங்களுக்கு இன்சூரன்ஸுன்னு ஒன்று போட்டாங்க பாமர மக்கள் எடப்பாடி ஆட்சியில்.
2026 தேர்தல் வரப்போகுது.
சரி.
இப்போ டிஎம்கே ஆட்சி இருக்குது. இவங்களே வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை மாற்று கட்சிகள் ஏடிஎம்கே இல்லை சீமான் இல்லை விஜய் இல்லை அண்ணாமலை யார் வந்தால் நல்லாயிருக்கும்?
நம்ம சிஎம் இப்போ இருக்கிற அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் ஐயா.
ஸ்டாலின் ஐயா வந்தால் நல்லாயிருக்கும். காரணம் என்னன்னா எல்லாம் சாந்தமாக இருக்குது, மத கலவரம் இல்லை. மெயின் அவர் எதாக இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போய் அதை கிளியர் பண்ணி விட்டுறாரு விஷயத்தை. அது மட்டும் நம்மளுக்கு நாலேஜில் இருக்குது. இதுதான் அவர் வந்தால் நல்லாயிருக்கும் திருப்பி.
எடப்பாடி வந்து வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லாம் அவங்க 10 வருஷம் ஆண்டாங்க, கம்மியாக தான் கடன் வாங்கி 10 வருஷம் ஆண்டாங்க. இவர் வந்து ஒரு வருஷம் கூட நிறைவேறல, ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டு இருக்கிறாரு. விவசாயிங்களுக்கு இன்சூரன்ஸுன்னு ஒன்று போட்டாங்க பாமர மக்கள் எடப்பாடி ஆட்சியில். பாமர மக்களுக்கு லோன் வாங்கினா இன்சூரன்ஸுன்னு போட்டாங்க. அது இவர் சுத்தமாக மறந்துட்டார். தங்க விலை வந்து கிடு கிடு கிடுன்னு ஏறிக்கினே பூச்சி.
தங்கம் விலை சென்ட்ரல் கவர்மெண்ட்
பூச்சி போயிடுச்சு. ஒரு இல்லாத பட்டம் கூட ஒரு கால் சவரம் எடுத்து போட முடியல. இப்படி கீது நாடு.
யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும் என் கருத்து.
ஓகே, நன்றி.
என்னுடைய கருத்தும் எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்.
காரணம்?
காரணம் இந்த திமுக ஆட்சி சரியில்லை. அது
நன்றி.
எடப்பாடியார் வந்தால் நல்லாயிருக்கும்.
காரணம்?
அவர் எல்லாமே போன 5 ஆண்டு எல்லாம் பார்த்தோன்னா அவர் நல்லபடியாக நினைஞ்சார். மக்களுக்கு எல்லாம் நல்ல திட்டங்கள் செஞ்சார். படிக்கிற பசங்களுக்கு பார்த்தா நல்ல சிறப்பான திட்டங்களெல்லாம் அறிவிச்சார். மக்களுக்கு ஏழை எளிமை மக்கள் நல்லா பொங்கலுக்கு கூட பார்த்தா நல்ல ஒரு 2500 ரூபா பொங்கல் எல்லாமே கொடுத்தாரு. அவர் தான் நல்லாயிருக்கும்.
இந்த வருஷம் தரல.
ஆமாம், எதுவும் தரல. அதுவும் இல்லாமல் மக்கள் பசங்களுக்கு படிக்கிற பசங்க எந்த ஒரு உதவியும் கிடையாது. இந்த ஆட்சியில் வந்து எந்த ஒரு நல்ல திட்டம் கிடையாது. என்ன லேப்டாப் தரல, உதவித்தொகை வரல.
லேப்டாப்பும் தரல.
காலேஜ் படிக்கிற பசங்க, கல்யாணம் ஆகிற பசங்களுக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க இவங்க வந்து. அதனால் எவ்வளோ ஒரு உதவி தெரியுமா? ஒரு சவரன் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அவங்க கொடுத்தாங்க. இது எல்லாமே ஒரு வேஸ்ட்டு தானே. இந்த ஆட்சி வந்து வேஸ்ட்டு தான், மக்கள் விரோத ஆட்சி தான்.
அதனால் எடப்பாடி ஐயா வந்தால் நல்லா இருக்குமா?
எடப்பாடியார் வந்து நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
இங்கே காலம் முடிச்சு டிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
காரணம்?
காரணம் நல்ல ஆட்சி நடக்குது, எந்த குறையும் இல்லை.
க்ளீனாக நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கடை மாற்ற தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ஓ, டிஎம்கே ஸ்டாலின் ஐயா வரணும்.
ஆமாம்,
ஸ்டாலின் ஐயா வரணுமா, உங்கள் பையன் வந்தால் நல்லா இருக்குமா?
ஸ்டாலின் அவருக்கு செத்துவிட்டா வேறு ஆளோட வரட்டும். அவர் வரைக்கும் அவர் தான். அவருக்கு அவசிக்கிற வரைக்கும் அவர் தான். அர்ப்பணம் பேரனுக்கு, அவர் பேரனுக்கு பேரன் ரெண்டாவது பிள்ளைக்கு அப்படியே வந்துன்னு இருக்கார்.
அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் தப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு காவலை ஜெயிச்சவனே அவனே உன் தாத்தா வீடு கட்டி வச்சுக்கிறானா, இவன் விட்ருவானா? 75 வருஷமாக அரசியல் நடத்திக்கினேன், வேற ஆள் கொடுக்க முடியுமா? அதே மாதிரி பரம்பரை வந்துன்னு இருக்கு. வேற என்ன கேட்குறியா?
நினைக்கிறீங்க?
ஓ, எல்லாம் என்ன சொல்கிறாங்க மக்களுங்கெல்லாம் விஜய் வரணும்னு அப்படின்றாங்க.
ம், ஆமாம். ம், காரணம் காரணம்
ஒரு புது ஆட்சி அமையணும்,
ம்,
ஒரு புது இதுவாக.
இல்லை, ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல, இவர் வந்தால் இதெல்லாம் பண்ணுவார், இதெல்லாம் பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு திட்டங்கள் கொண்டு வருவார்.
இப்போ பெண்கள்னு பார்த்தாவே எல்லாம் விஜய் தான், விஜய் ரசிகர் தான் அப்போதுலேருந்தே.
ம், அதனால் அவர் வருவார்.
அதனால அவர் வர்றார்.
டிஎம்கே வரணும் மறுபடியும்.
காரணம்?
நல்லா இருக்குது ஆட்சி, மதசார்பு ஆட்சி, எந்த பிரச்சனை கிடையாது, அமைதியாக இருக்குது, எந்த பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்குது நாடு.
ம் ம், நன்றி.
நாட்டுக்காக நல்லா உழைக்கிறாங்க, பரவாயில்ல.
கேட்குறீங்க.
இல்லை, இப்போதைக்கு எப்படின்னா இந்த ஆட்சியே நல்லா தான் இருக்குது.
ம்
ஏன்னு கேட்டானா இந்த ஆட்சியில் வந்து மக்களுக்கு அந்த அளவுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நம்ம பார்க்குற ஏரியா எல்லாம் இப்போ வந்து நான் எங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் படிக்கிறேன், நான் காலேஜ் அரபிக் ஸ்டூடெண்ட் நான் படிக்கிறேன். எல்லா இடத்துலையும் வந்துன்னா ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சி இருக்குது. அதே போல் இந்த ஆட்சி வந்தால் இருக்கும். இப்போது விஜய் புதுசாக வராரு.
ம்
அது விஜய் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு படத்தில் இருக்கிற மாதிரி வந்து போஸ்ட் கொடுக்குறாரு. எப்படின்னா படத்தில் வரோம் தெரியுமா, இது படமாக வந்து நினச்சிக்கிறார். ரியல் லைஃப்பில் வந்து இறங்கி அவர் வேலை செய்யணும்.
ம்,
நம்ம கத்தி படத்தில் நடிக்கிற மாதிரி வந்து பேட்டி கொடுத்துட்டு
இல்லை, அவர் வந்து மக்கள் இயக்கத்துலேருந்தே 15 வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஃபீல்டுக்கு வரலையே ஜி, ஃபீல்டுக்கு வரலையே. இப்போது ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின்னா ஃபீல்டுக்கு போகிறாங்க, உதயநிதி வராரு, இப்போ எல்லாமே ஃபீல்டுக்கு வராங்களே. ஃபீல்டுக்கு வந்தால் தானே வந்து அந்த அரசியலுடைய இதுவே பூங்கை கரெக்டாக இருக்கும். அவர் வந்து அந்த ஸ்க்ரீனுன்னு நினச்சிட்டு அந்த இதிலே இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஸோ
எனக்கு வாய்ப்பு வந்து எப்படின்னா மக்களுக்கு வந்து தொந்தரவு இல்லாத ஆட்சியாக இருக்குது.
ம்
எல்லா பலதரப்பட்ட மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் வந்து சரியான முறையில் இருக்குது. அதனால் டிஎம்கே தான் நான் கன்ஃபார்ம் வரும்னு நினைக்கிறேன்.
ம், அடுத்த ஆட்சி.
அதுதான் அடுத்த ஆட்சி டிஎம்கே தான் வரும்.
நன்றி.
இது வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க 2026?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து இப்போ விஜய் வந்திருக்காரு. அவர் வந்தால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். மற்றபடி வேறு கட்சின்னா நம்மளுக்கு வந்து என்னென்னா வந்தவங்களே தான் வந்துருக்கிறாங்க.
புரியுது.
பட் இருந்தாலும் நம்ம வந்து விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்ம என்னோடய கருத்து கணிப்பு செய்வாருன்னு நான் நினைக்கிறேன் மக்களுக்கு.
செய்வாருன்னு செய்வாருன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பா.
பட் என்ன இப்போ வந்து திமுக அதிமுகன்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்ன பண்ணுறாரு, எல்லாம் கொடுக்குறாரு செய்கிறாருன்னு தான் பண்ணுறாரு. என்ன செய்கிறாரு? இப்போ அதிமுகவும் அதேமாரி தான் பண்ணுறாரு. கட்சி ஒன்றா இருக்கும், மாற்றி வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அரசியலுன்றது. நம்ம ஒரே இது வந்தால் நம்ம என்ன ஒரு அரசியலுக்கே இது இல்லையே.
வந்தால் கொஞ்சம் மாற்றம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்ப்பா, கட்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் வந்தால் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பின்ன அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் கட்சி எப்படி இருக்குது என்னன்றதுன்னு. ஒருத்தர் மாற்றி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே இந்த திமுக ஏடிஎம்கே அப்புறம் இந்த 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 கட்சி சீமான்து அந்த மாதிரினா இப்போ புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும். சீமான் சொல்லி தாங்கிறாரு. ஆனால் எங்கே அவர் ஏன்னா ஒரு பண்ணோம் மக்கள்கிட்ட அவர் என்ன பணம் இது பண்ணி அது செய்கிறேன் இது பண்ணுறேன் பண்ணுறேன்னாரு. ஆனால் நம்ம காசு கொடுத்தா தான் அவர் பண்ணுவார் மாதிரி இது. ஆனால் விஜய் என்னன்றாரு, அவர் கருத்து கணிப்பு என்னன்றாருன்னா நல்லா நம்ம மக்களுக்கு நல்லா செய்யலாம் இது பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார் விஜய். அதான் என்னுடைய கருத்து, அதுதான் ஏன்னா இருக்கிறதுனால சொல்கிறேன். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அதிமுக ஏடிஎம்கே அந்த மாதிரிலாம் எனக்கு அதெல்லாம் அதுமாரி பண்ணது போச்சு. என்னென்னா புதுசாக வந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னு பார்க்குறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதான் என்னுடைய கருத்து கணிப்பு. அதுதான் எனக்கு என்ன விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அதான் மற்றபடி அந்த கட்சி வந்தால் எனக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷ் கிடையாது. அவர் வருவார்னு ஒரு நம்பிக்கை, பார்ப்போம். அப்படி இந்த 2026இல் வரலைன்னா கூட அடுத்த 2025 வருஷம் கழித்து அவராக வந்தாலும் ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றம் தெரியும், நம்ம தமிழ்நாடுன்ற ஒரு முன்னேற்றம் தெரியும். ஆனால் இவங்களே மாற்றி மாற்றி இது பண்ணுறதால அது அரசியலுக்கு என்ன ஒரு இதுவே கிடையாது, சாத்தியமே இல்லை. அதான் என்னுடைய கருத்து கணிப்பு, அவ்வளோதான்.
அதுக்கான காரணம் என்ன?
தமிழக வெற்றி கழகம் தான் தலை.
காரணம் காரணம் இருக்கும்ல.
விஜய் தான் எப்பவுமே. காரணம் ஊழல் தான் தலை.
ம்
இந்த அரசியல் வந்து ஃபுல்லாக ஊழல் தான், டிஎம்கே ஊழல் தான்.
ம்
அதனால் தமிழக வெற்றி கழகம் தான் தலை. என் ஓட்டு அவருக்கு தான் விஜய்.
நமக்கு மக்களுக்கு யார் நல்லது செய்தாலும் அது ரொம்ப நல்லது தான்.
ம் ம்
இப்போ மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறாங்க, வந்துட்டு பிறகு அவங்கள குறை சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் சரியாக இது பண்ணுறது கிடையாது. அங்கங்கே எப்படி சொல்கிறது, கற்பு குல இது சொல்கிறேன்ல, பாலியல் பலாத்காரம் இது அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அதுவும் இல்லாத இங்கே எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று குறை என்னன்னாக்கா, ஒயின் ஷாப்பு மட்டும் கண்ட்ரோல் மூடுறாலே இல்லை.
ம்
அது எப்படின்னா போட்டோம், அது மூடுனா அது நடைமுறைக்கு ஒத்து வராது சொல்லுவாங்க, யாரும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக வச்சா நல்லாயிருக்கும்.
ம் இந்த ஊருக்கு ஒன்று போதும்.
ஊருக்கு ஒன்றுன்னா கூட அது ஒதுக்குப்புறமாக எங்கன்னா ஏரியா குளத்துல அங்கே போய் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள் வந்து ஒருத்தரை பார்த்தா ஒருத்தர் கற்றுக்குறாங்க. இப்போ பப்ளிக்காக இருந்துட்டால் அதை பற்றி தைரியம் போகுது.
ம்
ஒரு தப்பு செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா மறைஞ்சி செஞ்சாங்க அந்த தப்பு அவனோட போயிடுது. அவன் செய்கிறத பார்த்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து இன்னொருத்தருக்கு அப்படி கற்றுன்னு போயிட்டு இப்படி இதனால தான் இந்த மதுபானன்றது பசங்க அதிகமாக போயிட்டே இருக்குது.
அதிகரிக்குது
அதாவது இது பசங்கன்றது நாளடைவில் இது ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி ஆகி போச்சு. சரக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா அப்படி சரி ஒரு ஒரு பந்தாக்காக போகுது.
பந்தா.
இதனால் எல்லாருக்குமே பாதிப்பு வருது, சரிங்களா? அது ஒரு விஷயத்தில் தள்ளி போனோம். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை அது.
ம் சரி, இப்போ உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குல்ல, எனக்கு வந்து அடுத்த முறை வந்து இவர் வந்தால் ஆட்சிக்கு நல்லாயிருக்கும், நமக்கு ஓரளவுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணுவார்னு தோணும்ல, அந்த மாதிரி யார் உங்களுக்கு ஐடியா?
எனக்கு குடிக்காத யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி
இப்போ நிறைய இருக்குது, புது கட்சி இருக்குது, விஜய் வந்திருக்காரு, சீமான் இருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவர் வந்தால் நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்லப்பா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்களா?
இவரே இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ நடைமுறையை சரி பண்ணணும்.
ம்.
இன்றைக்கி நடைமுறை அப்படி பார்க்க போனால் இப்போ விஜய் வந்திருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம்.
சரிங்களா? விஜய் வாய்ப்பு கொடுக்கலாம். அது உள்ள தான் பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் போட்டு எப்படி சொல்கிறது, ஒருத்தர் வளரக்கூடாதுன்னா ஒருத்தர் மெருகி தான் செய்வாங்க. ஏதாச்சும் ஒரு குறையை கண்டுபிடிப்பாங்க. தப்பு செய்யாத யாரும் இல்லை. அந்த தப்பு செய்கிறத திருத்தி தான் மனுஷன். சரிங்களா?
சரிண்ணா.
அவர் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவங்ககிட்ட கொடுத்து பார்ப்பேன். ஏன் நீ நான் நீங்களா நாங்களும் மாற்றி மாற்றி இருக்கிறதுக்கு ஒரு நாள் அவரையும் இருந்து பார்க்கட்டுமே, அவர் என்ன தான் செய்கிறான்னு பார்ப்போம். சரிங்களா?
சரிண்ணா, நன்றி.
அது வந்தால் நல்லா தான் இருக்கும் என்ன கேட்டாக்கா. ஓகே.
நன்றி.